இப்போ ஒவ்வொரு தடவையும் கடவுள் வந்து தர்மத்தை நிலைநிறுத்த அவதாரி அவதரிக்கிறார்னு சொல்றாங்க. அப்ப உங்களை கடவுள் அவதாரம்னு சொல்லலாமா?
உலக ஐயோ அவ்வளோ பெரிய நமக்கே அம்மா வம்பா போயிடுமா அது. மனிதன் அவனுடைய வாழ்க்கை எதை சாதிச்ச நீ நீ நல்லா சம்பாதிச்ச, நிறைய ஒரு நூறு கோடி வச்சுக்கிற, நல்லா நீ சாப்பிட போகிற. ஆனால் எனக்கு நூறு கோடி இருக்குதுங்க, எனக்கு மரணம் கிடையாது. அவர் ஒன்றே இல்லை இருக்கிறாரு, அவர் செத்து போயிடுவாருன்னு வாழ்ந்தீங்கன்னா பரவாயில்ல, அவர் வாழ போகிறாருப்பா நூறு வயசு. ஏன்னா அவனை விட துட்டு இல்லாதவனை விட துட்டுக்கிறவன் தாண்டா பொட்டுன்னு ஹார்ட் அட்டாக்கில் சாவர. அப்புறம் உன் நூறு கோடி எங்கடாங்க காப்பாற்றும்? கடவுள் நினைச்சால் மட்டும்தான் ஒரு மனிதனால் வாழ முடியும். வைத்தியம் நினைச்சு வாழ்ந்துட முடியாது. வைத்தியம் நினைச்சு வாழ்ந்தான்னா வைத்தியம் மட்டும் ஒருத்தன் கூட சாக மாட்டான். ஏன்னா அவன் ஏற்றுற மருந்தை கடவுள் உள்ளே இருந்து ஏற்றுக்கினா தான் ஏற்றுக்குவான். ஆ மருந்து ஏற்றுக்குச்சுங்க, அது போச்சு பாருங்கணும். கடவுள் அதை ஏற்றுக்கல வெளித்தள்ளினா ஏங்க ஓமாங்க மருந்தை ஏற்றுக்கலாம், அவள் தாங்க அவர் துபாய் போடுவாருங்க அப்படின்வான். அப்போது இறைவன் உன்னுடைய உடலுக்குள்ள வாழ வரைக்கும் தான் உன்னுடைய நடமாட்டம், மாட்டங்கள், பாட்டங்கள் எல்லாமே. இறைவன் உன்னை விட்டு வெளியே போனான்னா நீ இந்த உலகத்தில் இருக்க மாட்ட. இருக்கும்போதே இறைவனை நாடிடு. அதுக்காக தான் இந்த உடல் அமைப்பு வந்தது. அதை மறந்து நீ பணமோ வாழ்க்கைன்னா என்ன சாதிக்க போற? சொல்லுவாங்க பழமொழி, நல்ல வாயம் சம்பாதிச்சு நார வாயம் கொண்டு போறாங்க. நீ நல்லா சம்பாதிச்சு வச்சுனா சம்மந்தமே இல்லாதவன் சாப்பிட்டுன்னு உட்காந்துப்பான். வாழும்போது நல்லதை செய்து பழகு, அதுவே உன் வாழ்க்கைக்கு சிறந்தது. ஒருத்தர் கேட்டார், தர்மன் வந்து ரொம்ப நம் தர்மம் பண்ணார். அவருக்கு வந்து மகாவிஷ்ணுக்கிட்ட ஒரு நல்ல மரியாதை. மகா தர்மனுக்கே ஒன்றும் கிடையாது, சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. தர்மனே காட்டில் சுற்றி காய்கறி ஆக்கி துண்ணுவேன். அவன் எங்கேருந்து தர்மம் பண்ண முடியும் சொல்லுமா?
ஆமா.
என்கிட்ட இருந்தால் தானே நான் பத்து ரூபா கொடுக்க முடியும். நானே இல்லை நாலு பேர் போடுவாங்களா, நான் நாயகன் தர்மம் பேர் தர்மன்னு வச்சுக்கினா நல்லவனா, செல்வோன்னு வச்சாக்கிறான் பிச்சை எடுக்கிறான். இல்லை அறிவு அழகன்னு வச்சுக்கிறான் முட்டாளாகிறான், அழகா பண்ணுறான் கால் நொண்டியாகிறான். பேர வாழ்க்கை மனண்டா வாழ்க்கை, மனம் வாழ்க்கை. இந்த மனம் கர்ணனுக்கு இருந்தது, வேற எவனுக்கும் கிடையாது. மகாபாரதத்தில் வில்லாளன் வில்லாளன் அர்ஜுனன் ஒரு வில்லாளன். யாரை கொன்னான்னு எனக்கு தெரியல, யாரையுமே கொல்லல அர்ஜுனன். எப்படி வில்லாளன்? துரோணரை கிருஷ்ண பரமாத்மா போய் நீ இனிமேல் வாழக்கூடாது, நீ பண்ணதெல்லாம் தப்பாக போச்சு அப்படின்னும் போது அவர் கம்முன்னு உட்காரும்போது துருபத மன்னனுடைய புள்ள வந்து கழுத்தை வெட்டிடுறான்.
இல்லையா? அப்போ அவர் செத்து போடுறார். அங்கே அர்ஜுனன் கொல்லலை. பீஷ்மரை கண்ணன் போய் பீஷ்மர் இருக்கிற வரைக்கும் எவனாலையும் ஜெயிக்க முடியாதியா அப்படின்னு கண்ணன் அர்ஜுனங்கிட்ட சொல்லிடுறான். பீஷ்மர் இந்த போர்க்களத்தில் நிற்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் ஜெயிக்க முடியாது. சரி, அவரை என்ன பண்ணுறது, வரேன் இருன்னுட்டு கண்ணன் இறங்கி போகிறார். ஐயா நீ சண்டைலாம் போடாத, நீ நிறைய பாவம் பண்ணிட்டுக்கிற, நீ இனிமேல் என்கிட்ட வந்துடுன்னார். இல்லை இல்லை நான் எடுத்து சண்டை போடுவேன், உன்னால் சண்டை போட முடியாது என்கிட்ட அப்படின்றான் பீஷ்மர். இல்லை எனக்கு சக்கரம் ஒன்றே போதுன்றார். நீ ஆயுதமே எடுக்கக்கூடாது, சத்தியம் பண்ணணும்னாச்சு அப்படின்றார். அப்படிப்பட்ட பீஷ்மரை முட்டி போட வச்சு கொல்றான்.
ம்.
இங்கே துரோணரை கொன்னனும் கண்ணன், பீஷ்மரை கொன்னனும் கண்ணன்.
ம். ம்.
கர்ணனை எதிர்த்து சண்டை போட முடியல. நாகாஸ்திரம் விடுறான் அர்ஜுனனை நோக்கி. எல்லாரையும் ஒரு முறை கொன்னாங்க, கர்ணனை மட்டும் அஞ்சு முறை கொன்னாங்க.
ம்.
ஏன்னா ஒரு முறை கொல்ல முடியல அவனை.
ம்.
அவ்வளோ பெரிய தர்மவான் அவன். அப்போ அவனை வந்து அவன் நாகாஸ்திரம் விடுறான். கிருஷ்ண அர்ஜுனுடைய தலை தனியாக போயிடும். அர்ஜுனை மிரண்டு போகிறான், என்ன இந்த மாதிரி வேலை பண்ணிட்டான், நான் தப்ப மாட்டேன் போல, நீ கம்முன்னு இருடா பக்கத்துல இருந்து தேரை உள்ள அமைக்கிறான். நாகாஸ்திரம் உள் மேலே போயிடுச்சு. அப்போது அர்ஜுனனையும் இவன் கொல்ல முடியல, கர்ணனையும் இல்லை.
ஆமா.
அப்போ வில்லாளன் அப்படின்னா யார்? பீஷ்மன் வில்லாளன், துரோணன் வில்லாளன், கர்ணன் வில்லாளன், அர்ஜுனன் வில்லாளனே கிடையாது, ஒரு கோழை. ஏன்னா கடவுளையே பக்கத்தில் வச்சுக்கின்னு நீ என்னடா போர் புரியுறத, எல்லாரையும் கடவுள் கொண்டு கொண்டு வர்றான். அவன் எவனுமே இல்லாத எதிர்த்து சண்டை போட்டான், அவன் தான்டா வீரன் இல்லையா?
ம். ம்.
அப்படிதாம்மா இருக்குது. அந்த மாதிரி கத்திங்கிறம்மா நான்.
என்னோடய தேடல் வந்து ஆன்மீக தேடல் ஒரு இருபத்தோரு வருஷமாக, இருபத்தோரு வயசில் தேட ஆரம்பித்தேன். இன்ன வரைக்கும் சரியான குரு நான் தேடி போகலையா, இல்லை எனக்கு கிடைக்கல, நான் சரியான தேடல் இல்லைன்ட்டு தான் என்னோடய எண்ணம். உங்களை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போன மார்ச்சில் தென்காசியில் எங்கள் அக்கா வீட்டில் போயிருக்கும்போது ஒரு வீடியோவில் தான் தற்செயலாக பார்த்தேன். அதுலேருந்து உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு உங்களை தே அந்த ஒரு வருஷமாகவே இப்போ போக்குவரத்து இல்லை, இங்கே வர முடியல. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அக்டோபர் நவம்பரில் கேட்கும்போது இந்த மாதிரி ஆசிரமம் கட்டிகிட்டு இருக்கான், பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் டிசம்பரில் தான் என்னால் வர முடிஞ்சது, வந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் வர முடியல. இப்போ உங்களை பார்க்க வந்தேன். எனக்கு உங்கள் ஆன்மீக தேடல் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னு யார்கிட்ட போய் நான் கேட்கணும், என்ன கேட்கணுன்றதே தெரியாமல் இருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு வழி, ஒரு இயற்கைன்றது ஒன்று இருக்குது, தெய்வம்ன்றது இருக்குது, அது எப்படி அறிஞ்சுக்கிறன்ற விஷயம் எனக்கு புரியல ரொம்ப நாளாக. அதை உங்களை பார்த்தோன்னா ஓரளவுக்கு எனக்கு ஒரு ஒரு பர்சன்ட் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கு. தெய்வம்னா நமக்குள்ளதான் இருக்குது, அதை தேடணும், தேடினா தான் கிடைக்கணும்னு. எனக்கு என்ன சந்தேகம்னா, இன்றைக்கி காலையில் வரும்போது ஒரு படித்தேன், ஒரு இறப்பை பற்றி. அது அகத்தியர் முனிவர் ஒன்று ஒன்று கேட்டிருக்காரு. ஒரு விஷயங்கள் நான் யூடியூப்பை பார்த்து ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது உண்மையாக பொய்யான்றதை வந்து உங்களை மாதிரி மகான்கள்கிட்ட கேட்டால் தான் அந்த விளக்கங்கள் தெளிவு வரும்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்னென்னா, உயிர் போகிற வழியில் உடம்புல ஒம்பது பதினோரு வழியில் போகுது, படித்தேன். அந்த யூடியூப்பில் ஒரு விஷயம் படித்தேன். அந்த பதினோரு வழியில் ஒம்பது துளைகள் வழியாக போகுது, பதினோரு துளைகள் வழியாக போகுதுன்றது வந்து அதில் என்ன போட்டிருந்தாங்க, அந்த கண்கள், காது, மூக்கு ரெண்டு.
பதினோரு துவாரமாகுது மனுஷனுக்கு.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஏழு ஒம்பது துவாரம் இருக்குது.
அப்புறம் பதினொன்றுன்றீங்க, தப்பாக படிச்சுட்றீங்க.
பதினொன்றுன்றது வந்து அவங்க ஒன்று நாவின்னு எக்ஸ்ட்ரா போட்டு அவங்க அவங்க போட்டிருந்தாங்க.
மடையன்னா அவன் சொன்னவன் அவன் சொன்னவன் மடையன் இல்லை, புத்திசாலி.
அதான் கேட்டாங்க நாவின்றது நீ அது எனக்கு அது என்னன்றது.
நம்ம படித்தது பேப்பரில் தப்பாக படிச்சு போடுவோம். அதனால் ஒம்பது துவார வழியாக போவோம். எந்த துவார வழியானா சாக தானே போகிறோம்.
ஆமாம், இல்லை அது அதை நம்ம இந்த பயிற்சி பண்ணும்போது உணர முடியுமா?
அப்புறம் அது எந்த வழியாக போனா என்ன, உடலை விட்டு அது போக போகுது. இதை தெரிஞ்சுக்கின்னு என்ன பண்ண போகிற, அந்த வழியில் போவேன் நான் சொல்ல முடியுமா?
இல்லை இல்லை அதை உணர முடியுமா? நம்ம அந்த முடியுமா?
ஒன்றும் உணர முடியாது, ஒன்றும் உணர முடியாது.
உயிர்கள் எப்படி போகணும்?
இந்த பயிற்சி உடல் மேலே இருக்கிற எண்ணத்தை விட்டணும் முதல்ல.
ம் ம்
அதுக்கு தான் இந்த பயிற்சியை. நீ உடலில் இந்த துவாரம் அந்த துவாரம் யோசிச்சினாவும் உனக்கு மனம் வந்துச்சுன்னு அர்த்தம். இதெல்லாமே யோசிக்கக்கூடாது. உயிர் இருக்குது, நான் இருக்கிறேன் அப்படின்ற எண்ணத்தோடு போகும்போது அதுதான் உங்களுக்கு வழியே தவிர எங்கே சாவறோம், எப்படி சாவறோம், வண்டியில் மாட்டின்னு சாவறோம், ஒம்பது வாரமும் ஒரே இடத்துல நச்சுக்கும் போகுது. அதனால் என்ன பண்ண முடியும்?
அது
அதனால் அந்த க அந்தங்கெல்லாம் போகக்கூடாது.
சரி சரி அந்த
மரணம் ஜனனம் உலகத்தில் இயற்கை இல்லையா? அதனால தானே சொன்னார் வள்ளுவர், ரொம்ப அழகாக சொன்னார், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும்னார். அப்போது மனுஷன் ஒருத்தன் பிறந்தாய் போச்சு, அவன் பொய்யின்னு சொல்ல முடியாது, சாக போகிறதும் பொய்யின்னு சொல்ல முடியாது.
கிடையாது.
ரெண்டுக்கும் நடுவில் கடவுளை போடுறா, இல்லைன்னா வைக்கா போறக்கிட்ட நெருப்பு காட்டின கதையாயிடும்னாரு. அதனால் நான் எப்படி சாவேன், ஏன் சாவேன், இந்த கேள்வி கேட்டேன்னா கடவுளை தேட முடியாது. நான் எப்படியாவது சாவறேன், கடவுளே உன்னை நான் சாவறதுக்குள்ளே அடையணும், அந்த எண்ணம் மட்டும் வச்சுங்க கடவுளை அடையும்.
ஆனால் கடவுள் அடையணும். சரி, நான் என்னோடய உடலை பற்றி ஒரு இந்த பயிற்சி பண்ணுறதுனால அது சே இதனால் ஏதாவது ஏதாவது குறைன்றது இல்லை, இது தடங்கள் வருமான்றது கேட்டுட்டு எனக்கு ஒரு ஆக்சிடென்ட்டில் இந்த கால் இதுக்கப்புறம் வந்தது.
தடங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துடுச்சு இல்லை, பண்ணுறதுக்கு முன்னே ஆக்சிடென்ட் ஆகி போச்சு இல்லை, அப்புறம் எப்பவுமே வர தடங்கள் உனக்கு வந்து.
என்னங்க? ஆமாம், எனக்கு ஏழு வருஷம் ஆயிடுச்சு ஆக்சிடென்ட் ஆகி.
அதனால தான் சொல்கிறது, விதிப்படி தான் உன் வாழ்க்கை.
அது நடக்குது.
இப்போ இதில் வந்துட்டு இதில் முழுமை பெறுவேன்னு சொல்ல முடியாது.
இல்லை, முழுமை பெறல. அதை பயிற்சி பண்ணுறதுக்கு அது இடைஞ்சல் வரும்.
அதான்பா பயிற்சி. பயிற்சின்னா ஒரு பயிற்சி இல்லை, இது ஆயிரம் ஆயிரம் பயிற்சி இருக்குது.
ம்
நீ அது வரைக்கும் கண்டினியூவாக வருவியான்னு சொல்ல முடியாது.
ஆமாம், அது இயற்கை. அது
ஏன்னா விதி முடிவு பண்ணணும். நீ முழுமையான ஞானி ஆகணும்னு விதி முடிவு பண்ணாதான் நீ ஆக முடியும். இல்லைன்னா ஒரு உபதேசம் வாங்கிட்டு அதோட ஆறு மாதத்துக்கும் ஒரு வருஷத்துக்கும் வர மாட்டீங்க.
சரி
ஒருத்தன் வந்தான் நேற்று உபதேசம் வாங்கின்னு போனான். அவன் ரெண்டு மாதத்துக்கு முன்னே உபதேசம் வாங்கிறதே மறந்து போயிட்டானான். அப்புறம் அவனுக்கு எந்த உபதேசம் கொடுத்தா என்ன பண்ண போகிறான் அவன்? ஏன்னா அவனுக்கெல்லாம் உலக பற்று, உயிர் பற்று இல்லை, கடவுள் பற்று இல்லை. இது வந்து கடவுள் பற்றும் உயிர் பற்றும் ஓணும், உலக பற்றும் உடல் பற்றும் மறக்கணும். அவனுக்கு தான் சாத்தியம்.
சரி.
குழந்தை எனக்கு ரெண்டு பையன் இருக்காங்க. ஒரு எந்த வயசுலேருந்து இந்த பாதையில் நம்ம?
பதினஞ்சு வயசுலேருந்து வரலாம்.
பதினஞ்சு வயசுலேருந்து.
ஆமாம், உங்கள் ஆசை வந்து அஞ்சு வயசுலேயே எதுவுமே விட்டுலானுங்க.
இல்லை.
விளையாட்டு பருவத்தில் இதுக்கு வந்தால் அது என்ன என்ன செய்யாது. எங்கிட்ட நிறைய பேர் அது மாதிரி வந்தவங்க, அது செய்ய முடியாது. அதுக்கு அந்த பற்று வராது. அதுக்கு விளையாட்டு புத்தி தான் போகும். அதனால் பருவம் வந்த பிறகு இட்டுன்னு வாங்க.
சரிங்க.
மனதில் வந்து ஒரு சிந்தனையா, அதில் வந்து என்னென்னா, இப்போ நமக்குள்ள ஒரு நம்ம ஒரு தப்பு பண்ணுறோன்னா நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒன்று சொல்லுது, இது தப்பு தான்ட்டு. அப்போ தப்பு தான்னு ஒன்று சொல்லுதுல்ல, அது என்ன? இப்போ நான் நான் கேட்குறேன்ல, அப்போ நான் யார்? அது அது சொல்கிற என்கிட்ட சொல்கிறது யார்?
மனசு தான் பேசுது,
இரண்டுமே மனது தானா ஐயா?
ரெண்டுமே மனசு தான். இப்போது மனம்ன்றது ஒரு வினாடிக்கு வினாடி மாறக்கூடியது இல்லையா?
ஐயா.
மூச்சு எவ்வளோ வந்துன்னுக்குதோ அவ்வளவும் மனமாக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மனமாகப்பட்ட மூச்சாகப்பட்ட மனம் ஒரு வினாடிக்கு ஒரு எண்ணம் வரும். ஒரு காரியம் செய்வோம், ஆ இதை செய்யலாம் நல்லதான் அப்படின்னும். திருப்பி கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு செகண்டு பொறுத்து ஐயோ இது வானா, இது வம்பா போடும் பொழுதுன்னு நினைப்போம். எல்லாமே இகத்தில் மனத்தினுடைய செயல்தான். மனம் இல்லைன்னா இக வாழ்வே கிடையாது. மகானுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, மகான்ன்றவன் மனசு இல்லாத உட்காந்தான், அதனால் வேற்றுமை இல்லாமல் இருந்தான். ஆனால் மனுஷனுக்கு மனம் இருக்குது, அதனால் வேற்றுமைகள் ஜாதி மதம் மொழி எல்லாமே இருக்குது. அதனால் அந்த மனம் ஏற்படுத்துகிற எண்ணங்கள் தான் கேள்விகளாக வர்றது. அந்த கேள்விகள் தான் செயலாக மாறுறது. அதனால் எல்லாமே மன சம்பந்தப்பட்ட விஷயம்தான். சொல்லு.
ஐயா, உயிரும் ஆன்மாவும் வேற வேறையா இல்லை உயிரும் ஆன்மா?
உயிர் வேறு, ஆன்மா வேறு, ஜீவன் வேறு, மூணு பொருளாக இருக்குது உடலுக்குள்ள. இப்போ ஒரே ஒரு க கண்ணை வச்சுருந்தா என்ன மனுஷனுக்கு? எல்லாத்தையும் பார்ப்பான் இல்லையா? ஏன் ரெண்டு கண்ணை வச்சான்? ஏன் ரெண்டு காதை வைக்கணும்? ஒரு காதில் கேட்டால் போதாதா? அதனால் உடலுக்குள்ள முப்பொருளாக இருக்குது. அகார உகாரம் மகாரம்னு. அகாரம்னா நெருப்பு, மகாரம்னா காற்று, உகாரம்னா சப்தம். இந்த சப்த உகாரம்ன்றது இல்லைன்னா நீ பேச மாட்ட, குரலே வராது, சத்தமே இருக்காது.
அப்போ நாதம் நாதமும் ஒளியும் சேர்ந்தது தான் ஆன்மாவா?
ஆமாம், இதெல்லாம் ஒரு உபதேசத்தில் நீ அறிய முடியாது. இன்னொரு பத்து வருஷம் வந்தீங்கன்னா அப்போ அறிவு.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.